பொதுவாக தனுசு ராசி அன்பர்கள் உங்களோட ராசி அதிபன் யாரு அப்படின்னா குரு பகவான். அப்போ குரு பகவானையே முதல்ல நம்ம வழிபாடு பண்ணணும். காரணம் என்ன அப்படின்னா பொன்னர், முழு சுபர், தேவகுரு பிரகஸ்பதி, அவனை வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய நல்லது நடக்கும். அப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணணும்? குருவை வழிபாடு பண்ணணும். குருவருள் இருந்தால் திருவருள் கிடைக்கும் அப்படிம்பாங்க. அது மனுஷங்க குருவை சொல்றது, ஆனால் அப்படி இல்லை. நம்ம நவக்கிரகங்கள்ல தேவகுருவான பிரகஸ்பதியோட அருள் இருக்கு அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்றது அதுக்கு அர்த்தம். சரிங்களா? அதுக்கு உள்ளூர ஒரு அர்த்தம் இப்படியோ இருக்கு. சரி, அப்ப நம்ம இந்த பிரகஸ்பதி என்னைக்கு உள்ளன்போடு ஆத்மார்த்தமா வேண்டுறீங்க, ஒரு சைடு முயற்சி பண்றீங்க அப்படின்னா தான் நடக்கும்.
வழிபாடு பண்ணலாம்.
புரியுதுங்களா? அதனோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. அப்ப இந்த கலர்ல இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றது. ஓகேங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணலாம், முடியும்னா மஞ்சள் கலர் திரி போட்டுக்கலாம். இல்லைன்னா பஞ்சு திரியை மஞ்சளில் போட்டு இப்படி இது பண்ணி திரிச்சு வச்சிடலாம், அதை நம்ம போட்டுக்கலாம். இல்லை வெறும் பஞ்சு திரியை கூட போட்டுக்கலாம். போட்டு விளக்கேற்றிட்டு நம்ம குரு பகவானோட 108 போற்றி பாராயணம் பண்ணணும். இல்லை குருனோட பிரகஸ்பதினோட மந்திரங்கள் இருக்கு, அது பாராயணம் பண்ணணும். இல்லைன்னா குரு பகவானோட காயத்ரி 108 முறை பாராயணம் பண்ணணும். இல்லை அப்படின்னா ஓம் பிரகஸ்பதியே நமக்கு, ஓம் பிரகஸ்பதியே நமக்கு, ஓம் பிரகஸ்பதியே நமக்கு, ஓம் பிரகஸ்பதியே நமக்கு 108 முறை பாராயணம் பண்ணிக்கணும். பாராயணம் பண்ணிட்டு அவருக்கு அப்படின்ற நிவேதனம் அவருக்கு இதெல்லாம் நம்ம ஊர்ல நான் பார்த்ததில்லை. நாங்கள் வந்து டெல்லியில தான் பார்த்துருக்கேன். பட் இங்கேயும் நீங்கள் அந்த மாதிரி செய்வீங்க அப்படின்னா அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு அவருக்கு கற்பூரம் காமிச்சு அவர் ஆத்மார்த்தமாக வேண்டிக்கணும், என்னுடைய கடன் நீங்க பெறணும் அப்படின்றது வேண்டிக்கோங்க. இது காலையில செய்ய வேண்டியது. மாலை நேரங்களில் நம்ம என்ன பண்ணணும் அப்படி இருக்கும்போது, இப்போ நான் இதை எவ்வளோ நாள்மா செய்யணும், உன்னோட பிரச்சனை எவ்வளோம்மா இருக்குது, உன்னோட பிரச்சனை அளவிட முடியாத இருக்குது, அளவிடற்பரியதாக இருக்குது, அதிகமாக இருக்குது, எனக்கு நாலா பக்கமும் பிரச்சனை தான்மா, ஒரு சைடு கூட எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னை ஆசுவாசப்படுத்திக்கிறதுக்கான காத்தோட்டமே இல்லை, நாலா பக்கமும் நான் வந்து பாத்தீங்களா அடைச்சி வைக்கப்பட்டிருக்கேன் கடன்னால அப்படின்னாலும் 48 நாள் தொடர்ந்து செய்யுங்க. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, வரிசையாக வந்து பாருங்க, நம்ம கடன் தீர பணம் சேர செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அப்படின்ற டாபிக்ல தான் பேசிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்போ எந்த ராசியை பற்றி பேச போறோம் அப்படின்னா தனுசு ராசி அன்பர்கள் உங்களை பற்றி பேச போறோம். பொதுவாக தனுசு ராசி அன்பர்கள் உங்களோட ராசி அதிபன் யாரு அப்படின்னா குரு பகவான். அப்ப குரு பகவானையே முதல்ல நம்ம வழிபாடு பண்ணணும். காரணம் என்ன அப்படின்னா பொன்னர், முழு சுபர், தேவகுரு பிரகஸ்பதி, அவனை வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய நல்லது நடக்கும். அப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணணும், குருவை வழிபாடு பண்ணணும். குருவருள் இருந்தால் திருவருள் கிடைக்கும் அப்படிம்பாங்க. அது மனுஷங்க குருவை சொல்றது, ஆனால் அப்படி இல்லை. நம்ம நவக்கிரகங்கள்ல தேவகுருவான பிரகஸ்பதியோட அருள் இருக்கு அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்றது அதுக்கு அர்த்தம். சரிங்களா? அதுக்கு உள்ளூர ஒரு அர்த்தம் இப்படியோ இருக்கு. சரி, அப்ப நம்ம இந்த என்னைக்கு வழிபாடு பண்ணலாம்? வியாழக்கிழமை குருவிற்கான நாள். வியாழக்கிழமை காலையில் 6 to 7 குரு ஓரை, வியாழ ஓரை அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த வியாழ ஓரையில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, குரு பகவானோட ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. நிறைய பேர் ஆலங்குடி போயிட்டு குரு பகவானோட ஃபோட்டோலாம் வீட்டில் வாங்கி வச்சுட்டு இருக்காங்க. நவகிரகங்கள் கோயிலுக்கு போயிட்டு மொத்த நவகிரகங்களும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ அந்த மாதிரி வாங்கி வச்சிருக்காங்க. இப்போ எங்கள் வீட்டிலலாம் 2 ஃபோட்டோவே இருக்குது. அந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்குன்னா பிரதானமாக எடுத்து முன்னிறுத்துங்க. இல்லை அப்படின்னா புதுசாக போய் ஃபோட்டோ வாங்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம இப்படி கோயிலுக்கு போய் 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 எல்லா ஒரு கோயிலோட ஃபோட்டோவையும் நம்ம வாங்கிட்டு வந்து வீடு பூஜை ரூம் ஃபுல்லாக ரொப்பிட்டு இருப்போம். அதை பராமரிக்க நம்மளால முடியறதில்லை இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு இல்லை ஒரு அகல் விளக்கு. அகல் விளக்குல நம்ம வந்து எள் எண்ணெய் போட்டுக்கலாம், இல்லை நெய் போட்டுக்கலாம். இல்லைங்க நாங்கள் எல்லாத்துக்கும் 5 கூட்டின எண்ணெய் தான் போட்டுக்கிறோம், தாராளமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம மஞ்சள் கலர் திரி, இப்போதான் எல்லாத்துக்கும் கலர் கலராக திரி விற்குது இல்லைங்களா? அந்த மஞ்சள் கலர் திரி, நீங்கள் மஞ்சள் கலர் திரி போட்டாலும் சரி, பச்சை கலர் திரி போட்டாலும் சரி, சிகப்பு கலர் திரி போட்டாலும் நீங்கள் வேண்டது நடந்துட போகிறது இல்லை. உள்ளன்போடு ஆத்மார்த்தமாக வேண்டுறீங்க, ஒரு சைடு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா தான் நடக்கும். புரியுதுங்களா? அதனோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த கலர்லாம் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றது. ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், முடியும்னா மஞ்சள் கலர் திரி போட்டுக்கலாம். இல்லைன்னா பஞ்சு திரியை மஞ்சளில் போட்டு இப்படி இது பண்ணி திரிச்சு வச்சிடலாம், அதை நம்ம போட்டுக்கலாம். இல்லை வெறும் பஞ்சு திரியை கூட போட்டுக்கலாம். போட்டு விளக்கேற்றிட்டு நம்ம குரு பகவானோட 108 போற்றி பாராயணம் பண்ணணும். இல்லை குருனோட பிரகஸ்பதினோட மந்திரங்கள் இருக்குது, அது பாராயணம் பண்ணணும். இல்லைன்னா குரு பகவானோட காயத்ரி 108 முறை பாராயணம் பண்ணணும். இல்லை அப்படின்னா ஓம் பிரகஸ்பதியே நமக்கு, ஓம் பிரகஸ்பதியே நமக்கு, ஓம் பிரகஸ்பதியே நமக்கு, ஓம் பிரகஸ்பதியே நமக்கு 108 முறை பாராயணம் பண்ணிக்கணும். பாராயணம் பண்ணிட்டு அவருக்கு அப்படின்ற நிவேதனம் அவருக்கு என்ன வைக்கலாம், சக்கரை பொங்கல் வச்சு நிவேதனம் பண்ணிக்கோங்க. இல்லை கேசரி, மஞ்சள் கலர் ஃபுட் கலர் போட்டு மஞ்சள் கலர் கேசரி, இல்லைன்னா சிறுபருப்பு ஹல்வா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு மஞ்சள் கலராக இருந்தால் நல்லது. இல்லை நம்ம இந்த கொண்டக்கடலையிலே ஸ்வீட் செய்வாங்க, அதெல்லாம் வடநாட்டில் செய்வாங்க. வெள்ளை மூக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெள்ளை மூக்கடையில் ஒரு ஹல்வா மாதிரி செய்வாங்க, அதில் பாயசம் மாதிரி செய்வாங்க, அதையும் அரிசியும் போட்டு கொஞ்சம் ஒரு சக்கரை பொங்கல் மாதிரி செய்வாங்க. இதெல்லாம் நம்ம ஊரில் நான் பார்த்ததில்லை, நாங்கள் வந்து டெல்லியில தான் பார்த்துருக்கேன். பட் இங்கேயும் நீங்கள் அந்த மாதிரி செய்வீங்க அப்படின்னா அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு அவருக்கு கற்பூரம் காமிச்சு அவர் ஆத்மார்த்தமாக வேண்டிக்கணும், என்னுடைய கடன் நீங்க பெறணும் அப்படின்றது வேண்டிக்கோங்க. இது காலையில் செய்ய வேண்டியது. மாலை நேரங்களில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மாலை நேரங்களில் நான் சொல்ல போகிறது சிவ வழிபாடு. சிவ வழிபாடுக்கு நேரம் கிடையாது, காலம் கிடையாது, நியமங்கள் கிடையாது, எதுவுமே கிடையாது. உண்மையான அன்பு மட்டும் போதும். நீ ஈசனுக்கு பூ கூட வைக்க வேண்டாம், ஈசனுக்கு எதுவுமே பண்ண வேண்டாம். நான் உனக்கு நெய்வேத்தியம் கூட என்னால் செய்ய முடியல ஈசா, நான் இங்கே பாரு உனக்காக நான் வந்து வடை பாயசத்தோட படையல் போட்டிருக்கிறதா நீ பாவிச்சுக்கோ, பாவிச்சுட்டு எனக்கு அருள் பாலி அப்படின்னா கூட கொடுக்கக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா பரமேஸ்வரன். பரமேஸ்வரனுக்கு உள்ளன்பு மட்டும் போதும், அன்பே சிவம். நம்ம ஈசனை வழிபாடு பண்ண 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 நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலையிலிருந்து கால் வரைக்கும் நம்ம ரொம்ப அன்பானவர்களாக மாறிடுவோம் அப்படின்றது நிதர்சன உண்மை. ஆக நீங்கள் ஈசனுக்கு நான் அது பண்ணணும் இது பண்ணணும்னு நான் சொல்லவே மாட்டேன். உங்களுக்கு என்ன முடியுமோ நீங்கள் அது பண்ணுங்க.
முடியும் அப்படின்னா ஒரு விளக்கு ஏற்றுங்க, முடியல அப்படின்னா அந்த விளக்கு கூட கவலை இல்லை. பொதுவாக இந்த மந்திரம் சொல்லும்போது நம்ம இறை வழிபாடெலாம் பண்ணும்போது காதில் கம்மல் போட்டுக்கணும், கையில் வந்து வளையல் போட்டுக்கணும், காதில் கொலுசு போட்டுக்கணும், சுமங்கலிகள் மெட்டி போட்டுக்கணும், நெத்தியில் பொட்டு வைக்கணும், முடியை வந்து அழகாக பின்னி பூ வச்சுக்கணும், இப்படிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. சிவனடியார்களுக்கு எதுவுமே கணக்கு கிடையாது. எல்லாத்தையும் திறந்தவன் நிர்மாலயம், அதுதான் சிவன். மனதளவில் நான் திறந்துட்டேன்யா, மனதளவில் விட்டதடா ஆசை விளாம்பழத்து ஓட்டை போல அப்படின்னு நினைக்கிறோன்னு சிவன் அடைஞ்சிடலாம். அவன் தான் ரொம்ப சீக்கிரம் அடைவான் அப்படின்னு சொல்லலாம். ஆக பெருசா நியமங்கள்லாம் இல்லை, உள்ளன்பு மட்டும்தான் பிரதானமானது. உண்மையான அன்போடு நீங்க சிவனை கும்பிடுங்க. முடியும்னா விளக்கேத்துங்க, முடியும்னா ஒரு பூ வைங்க, முடியும்னா நிவேதனம் வைங்க. செஞ்சா நல்லது, நமக்கு சந்தோஷம். நம்ம ஈச மேல இருக்க அன்பை நம்ம பிரதிபலிக்கிறோம், காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம என்ன பாராயணம் பண்ணணும் அப்படின்னா ருண விமோச்சன லிங்கேஸ்வர பதிகம் அப்படின்னு ஒன்று இருக்கு. கடன் தீர லிங்கேஸ்வர பதிகம், அதுக்கு பேரு ருண விமோச்சன லிங்கேஸ்வர பதிகம். அந்த ருண விமோச்சன லிங்கேஸ்வர பதிகத்தை பாராயணம் பண்ணிட்டு நீங்க சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துருங்க. இந்த மாதிரி எவ்வளோ நாள்மா செய்யணும்? குலதெய்வத்தை முதல்ல கும்பிட்டுருங்க. குலதெய்வ அனுகிரகம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. நம்ம எது இஷ்ட தெய்வம் நம்மளுக்கு கொடுக்கணும் அப்படின்னாலும் குலதெய்வத்துக்கிட்ட கேட்குமா, எம்மா உன் குழந்தை இது கேட்குறான் கொடுக்கட்டுமாம்மா அப்படின்னு கேட்குமா. குடுன்னு சொன்னாதான் கொடுக்குமா. இனி இல்லைன்னா கொடுக்க வேணாம்னு சொன்னால் கொடுக்காத, அப்படி கிடையாது. நீ குடுன்னு சொல்ற வரைக்கும் நான் காத்துட்டு இருக்குமா. ஆனால் குலதெய்வம் ஒரு நாளும் கொடுக்க வேணாம்னு சொல்லாதா, குடுமா குடுமா கேட்டால் முதல்ல குடுமா அப்படின்னு தான் சொல்லுமா. ஏம்மா உன்னை நினைக்கல, என்ன நினைக்கலன்னா பரவாயில்லம்மா, என் குழந்தை நல்லா இருக்கட்டும் அப்படின்ற இதை வார்த்தை தான் குலதெய்வத்திலேருந்து வாயிலேருந்து வருமா. அதனால தான் குலதெய்வ வழிபாடு அதி உத்தமமான வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குலதெய்வம் முனீஸ்வரனா இருந்தாலும் சரி, பரமேஸ்வரனா இருந்தாலும் சரி, சாட்சாத் முருகப்பெருமானா இருந்தாலும் சரி, அந்த குலதெய்வத்தை பெருந்தெய்வம், ரொம்ப சிறுந்தெய்வமா இருந்தாலும் பெருந்தெய்வம் வந்து கேட்குமா. சுடலையா இருந்தா கூட ஈசனை நீ இஷ்ட தெய்வமா கும்பிடுற, உன் குலதெய்வம் சுடலை, சுடலை கிட்ட வந்து ஈசன் கேட்பானா, எப்பா உன் குடும்பத்து பொண்ணு கேட்குதுப்பா என்னப்பா பண்ணலாம், ஐயா குடியா அப்படின்னு சாஷ்டாங்கமா காலில் விழுவானா சுடலை. புரியுதுங்களா? ஆக ஈசனே சுடலை கேட்டு செய்வானா அவன் உன் குலதெய்வமா இருந்தா. இதை புரிஞ்சுக்கோங்க. அப்ப சிவ வழிபாடு, குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு காலையில குரு வழிபாடு, மாலை நேரங்கள்ல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ருண விமோச்சன லிங்கேஸ்வர பதிகம் பாராயணம் பண்ணுங்க. ஈசனோட ஒரு அனுகிரகத்தினாலையும் ஆசிர்வாதத்தினாலையும் கருணையினாலையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எத்தனை கோடி கடனாக இருந்தாலும் நீங்க பெறுவீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நானே கேரண்டி அப்படின்னு சொல்லுவேன். சிவ வழிபாடை பொறுத்த வரைக்கும் நான் என்ன பிரச்சனைனாலும் நான் சொல்லுவேன், சிவனை கும்பிடு சரியா போயிடும். எப்படிம்மா சரியா போயிடும்? கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் அது சரியாகிறதுக்கான வழியே இல்லையே, இது நடக்கவே நடக்காது, எனக்கு ஜாதகமே அப்படி இல்லை, எது வேணா இருந்துட்டு போட்டோம், சிவனை நம்பு, கெட்டு போக மாட்டேன், அதுதான் உண்மை. சரி, அப்படி இருக்கும்போது இப்போ நான் இதை எவ்வளோ நாள்மா செய்யணும்? உன்னோட பிரச்சனை எவ்வளோம்மா இருக்குது? உன்னோட பிரச்சனை அளவிட முடியாத இருக்குது, அளவிடற்பரியதாக இருக்குது, அதிகமாக இருக்குது, எனக்கு நானா பக்கமும் பிரச்சனை தான்மா, ஒரு சைடு கூட எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னை ஆஸ்வாசப்படுத்திக்கிறதுக்கான காத்தோட்டமே இல்லை, நாலா பக்கமும் நான் வந்து பாத்தீங்கன்னா அடைச்சி வைக்கப்பட்டிருக்கேன் கடன்னால அப்படின்னாலும் 48 நாள் தொடர்ந்து செய்யுங்க. இந்த பிரச்சனை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் சரியாகும். இப்போ வாரம் வாரம் நாங்கள் வந்து காலையில் குருவுக்கு பண்ணுறோமேம்மா, வாரம் வாரம் தான் பண்ணணும் இல்லை, தினம்தோறும் காலையில் குருவுக்கு பண்ணலாம். 48 நாள் தொடர்ந்து ருண விமோச்சன லிங்கேஸ்வர பதிகம் பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பாக கேட்டது கேட்ட மாதிரி, நினைச்சது நினைச்ச மாதிரி, நீ கேட்காததும் சேர்த்து ஈசன் உனக்கு கொடுப்பா அப்படின்றதுல எல்லலும் சந்தேகம் இல்லைம்மா. வாழ்த்துக்கள். இப்போ இத்தனை பரிகாரங்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம். இல்லைம்மா எங்களோட சுய ஜாதக பிரகாரம் நாங்கள் பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் எங்களுக்கு நிறைய சூக்ஷ்ம பூஜைகள்லாம் நீங்கள் சொல்லி தருவீங்கன்னு கேள்விப்பட்டோம், நாங்கள் பூஜை கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்கள் நிறைய ஆன்லைனில் வீடியோ கன்சல்டேஷன் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் வந்து நாங்கள் நிறைய பூஜைகள் சொல்லி கொடுக்குறோம். அந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் செய்யணும்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். நன்றி.